ஓம் நம சிவாய.
சிவாய நம.
ஓம் நம சிவாய. சிவாய நம.
ஓம் நம
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. ஓம் நம சிவாய.
சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு March
சிவாய நம.
second Wednesday two thousand twenty five. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் த தள்ளி நம்ம ஒரு ரொம்ப ஒரு பழமையான சிவன் கோயில் பார்க்கலான்னு வந்திருக்கோம். இந்த சிவன் கோயில் இப்போ எங்கே இருக்குன்னா ஒரு இருளர் மோடு கிராமத்தில் இருக்குது. வாங்க நம்ம போய் கோயிலை போய் பார்க்கலாம். சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம. சிவாய
சிவாய நம.
சிவாய நம ஐயா.
சிவாய நம.
சிவாய நம.
இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு பழமையான கோயில் தான் இப்போ வந்திருக்கோம், சிவன் கோயிலுக்கு.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
நீங்களே பாருங்க, இந்த சிவன் கோயிலில் இந்த கருங்கல்லாம் எப்படி
விரிசல் விட்டு போய்க்குது, விரிசல் விட்டு போய்க்குது ஐயா.
விசில் விட்டு போய் நீங்களே பாருங்க.
போய்
போன மாதம் ஒரு பெரிய தூண் ஒன்று கீழே விழுந்திருக்கு.
அந்த அந்த கேப்புக்கா அந்த கேப்பு கீழே கீழே வீடு போச்சு.
ஆமாம்,
அது மேலே இருந்த கல்ல கீழே வீடு இப்போ இதை பக்கத்தில் தள்ளி வச்சுக்கிறோம் கல்லுங்களெல்லாம்.
கீழே விழுந்திருக்கு. நீங்களே பாருங்க. ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரையா பக்தர்களுக்கு தீனாயா அவர் இங்கே தான் இருக்கார், ஓச்சேரி தான் இருக்கார். அவர் தான் இந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கொடுத்தாரு. வாங்க நம்ம போய் பார்க்கலாம் கோயில். இங்கே பாருங்க, அந்த பழமையான தூண் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப பழமையான தூண். அங்கெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த தூண்லாம் காட்டுங்க. சிவாய நம.
சிவாய நம.
மூர்த்தி ஐயா, இந்த குளத்தை பற்றி சொல்லுங்க.
ஆ ஐயா,
கோ குளத்தோட தாமரை குளம்.
இது தாமரை குளம், தாமரை குளம் ஐயா. இது இது ஐயருங்க குளிக்கிற இடம், தீர்த்தம் எடுத்து போவாங்க.
ஆ ஆ
இறைவனுக்கு பணிவிடை வேலை பூஜை அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆ
இது எல்லாத்துக்கும் உபயோகப்படுற குளம் ஐயா. இது தாமரை குளம். இது
சிவாய நம.
சிவாய நம. இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க ஐயா சொல்றது, இது பேர் வந்து
சுத்தமான குளம், தாமரை குளம்.
தாமரை குளம், சிவன் கோயில் குளம். ஒரு காலத்தில் இங்கே அக்ரகாரமாக இந்த இடத்துல இருந்தப்போ பிராமணர்கள் இங்கிருந்தா சாமிக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிட்டு
அபிஷேகம் பண்ணுவாங்க.
அபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. சிவாய.
நீங்கள் இந்த குளம் எப்படி இருக்கு பாருங்க.
நாலு கால பூஜைக்கு தண்ணி எடுத்து ஊற்றணும்.
சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம.
மூர்த்தி ஐயா, இது இந்த செத்தை பற்றி சொல்லுங்க.
என்ன என்ன ஐயா?
இது என்ன இந்த கோயில் இடம்?
ஐயா எதிர்க்கு மேலே கோயில், அம்மன் கோயில் இருந்தது ஐயா.
அம்பாள் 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 சன்னதி.
பக்கத்தில் தண்ணி தண்ணி சேர்ந்து ஊற்றுற கிணறு சேர்ந்துங்க ஐயா.
ஆ ஆ
பக்கத்தில் வந்து அது பீடம் ஒன்று இருக்குது, அது பிருந்தாவனம்னு சொல்லுவாங்க.
ஆ
அது எதுக்கு உபயோகப்படுதுன்னு தெரியல ஐயா.
ஆ பிருந்தா, இது பேர் பிருந்தாவனம்னு
சிவாய நம.
இது மேலே
சொல்லுவாங்க.
சிவாய நம.
பிருந்தாவனம்னு சொல்லுவாங்க,
சிவாய நம.
ஆனால் அர்த்தம் தெரியல.
அர்த்தம் தெரியல ஐயா.
சரியா சரியா. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சுவாமி சுயம்பு மூர்த்தி சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
நீங்க நீங்க பார்த்தாலே
சிவாய நம,
சிவாய நம.
தெரியும்.
சிவாய நம.
சிவாய நம சிவாய
சிவாய நம ஐயா.
சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
நம சிவாய நமயா. ஸ்ரீ பாம்பாட்டி சித்திரையா திருவடிகள் போற்றி போற்றி. நீங்க நீங்க பார்த்திருப்பீங்க, சாமி வந்து சுயம்பநாதர். ரொம்ப பாலடைஞ்சு போயிருக்காரு சாமி வந்து. எப்போ உழணும்னு சொல்ல முடியாது. ஐயா வணக்கம்யா, உங்க பேர்யா?
ஐயா, என் பேர் மூர்த்தி ஐயா.
உங்க பேர் மூர்த்திங்களா?
என் பேர் மூர்த்தி ஐயா.
இது சாமி எந்த ஊர்லயா இருக்காரு சாமி?
இது வந்து ஓ காஞ்சிபுரத்துக்கும் அமராபுரத்துக்கும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது ஐயா அந்த கிராமம்.
காஞ்சி. ஆ சரிங்க சரிங்க.
ஐயருங்க வந்து ஏதோ கஷ்டத்தினால ஒரு நாற்பது ஆண்டுகளாக விட்டு போயிட்டாங்க ஐயா ஊரை.
ஆ ஆ ம்
மொத்தம் இது பாயடிஞ்சு வந்தது. சில நாளை பொறுத்து இறைவன் என்னை வந்து கடவுளையே கூப்பிட்டு என்னை பன்னெண்டு வேலை செய்யுன்னு சொன்னார்.
ம் ம்
இருபத்தாறு இருபத்தி ஏழு வருஷமா பன்னெண்டு வேலை செய்கிறேன் ஐயா.
ம் சரிங்க
இந்த மழை காலத்தில் ஒரு ஒரு கில்லா செஞ்சு வீது ஐயா. எனக்கு பயமாக இருக்குது ஐயா.
சரிங்க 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 சரிங்க
எப்போ விழும் என்னன்னு தெரியாது ஐயா. வாழ்க்கை ஏற்றத்துக்குள்ள மழை காலத்தில் நான் சரியாக வரதில்லை ஐயா. கோயில் உள்ளே போகிறதுக்கு வெளியே உட்காந்து படுத்து போயிடுறேன் ஐயா.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஏதோ நீங்கன்னா புண்ணியம் பண்ணீங்கன்னா இறைவன் ஆலயத்தை சீர் பண்ணலாம் ஐயா.
ம் ம் ம்
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம்ம. ஐயா சொல்றது கேட்டிருப்பீங்க. இது காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தள்ளி அமராவதின்ற
அமராபுரம்.
அமராபுரம்ன்ற கிராமத்துல இருக்குது. இந்த கருங்கல் எப்போ இடிஞ்சு சாமி மேல உள்ளோன்னு சொல்ல முடியாது. நீங்க நீங்களே பாருங்க. இப்ப இந்த கோயில் வந்து சாமிய பாலாயனம் பண்ணிட்டு மறுபடியும் பேஸ்ல இருந்து செல்பணும். அப்படி ஆஹ் உதவி பண்ண விருப்பப்படுற ஆசைப்படுறவங்க ஸ்ரீ பாம்பாட்டி சித்திர பக்தர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Double nine four one zero four five one two three. சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. மூர்த்தி ஐயா, இந்த ஊர்க்காரரு, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க ஐயா.
ஐயா தொள்ளாயிரம் முப்பத்தி மூணு இருபது ஐநூற்றி இருபத்தி நாலு சுகுமார்.
தொள்ளாயிரம் முப்பத்தி மூணு இருபது ஐநூற்றி இருபத்தி நாலு. சுகுமார் மூர்த்தி.
இவர் தான் தீனா ஐயா.
தீனாயா.
ஐயா தான் நம்மளுக்கு இந்த கோயில வந்து பாம்பாட்டி சித்திர பக்தர்களுக்காக காமிச்சாரு ஐயா.
சிவாய நம ஐயா.
சிவாய நம. தீனாயா, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லையா.
எண்பத்தி ஒம்பது நாற்பது எண்பத்தி ஏழு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒம்பது ஐயா.
சிவாய நம. சிவாய நமயா.
சிவாய
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆ, ஓம் நம சிவாய.
ஐயா மேல பாக்ஸ் இருக்கா? ஸ்ரீதரையா பாக்ஸ் இருக்கா மேல? பாக்ஸ்.